அதிகமானவர்களுக்கு கையால் சாப்பிடக்கூடிய முறை கூட தெரியாது. கரண்டியால் தான் சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு துரதிர்ஷ்டவசமான காலகட்டத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கைகளால் சாப்பிடுவது சுன்னத்து, சாப்பிட்டதுக்கு பின்னால் கைகளை சூப்பி விடுவது சுன்னத்து, சாப்பிட்ட தட்டையை வலித்து சாப்பிடுவது சுன்னத்து. நபி அவர்களுடைய மிக தெளிவான ஹதீஸ், மன் அக்கல ஃபீ கஸ்அத்தின் சும்ம லஹிஸஹா தகூலு லஹுல் கஸ்அ அஅதகக அல்லாஹு மினன் நார் கமா அஅதகதனி மினஷ் ஷைத்தான். யாராவது ஒருவர் ஒரு பாத்திரத்தில் சாப்பிட்டு அந்த பாத்திரத்தை நன்றாக கடைசியில வலித்து சாப்பிட்டால் அந்த பாத்திரம் அவரை பார்த்து சொல்கின்றது, அஅதகல்லாஹு மினன் நார், நரகத்திலிருந்து அல்லாஹ் உங்களை விடுதலை செய்வானாக, நரக விடுதலையை அல்லாஹ் உங்களுக்கு தருவானாக. கமா அத்தகத்தனி மின ஷைத்தான், என்னை இந்த பாத்திரத்தை ஷைத்தானிடமிருந்து நீங்க விடுவித்ததை போன்று, ஷைத்தானிடமிருந்து பாதுகாத்ததை போன்று அல்லாஹ் உங்களை நரகத்திலிருந்து பாதுகாப்பானாக என்று அந்த தட்டை துஆ செய்வதாக நபி அவர்கள் சொன்ன ஹதீஸ் அபூதாவூத் ஷரீஃபில் பதிவாகி இருக்குது. இந்த கரண்டிகளால சாப்பிடுவதன் மூலமாக அந்த சுன்னா இல்லாமல் போகின்றது, வலித்து சாப்பிடக்கூடிய சுன்னா இல்லாமல் போகின்றது. அந்த சாப்பாட்டில் எந்த பகுதியில பரக்கத் இருக்குதுன்னு தெரியாது, கொஞ்சத்தை சாப்பிட்டு விட்டு வீசிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்று உலகத்துல பஞ்சத்தால பட்டினியால கஷ்டப்படுறது யாருண்டா முஸ்லீம்கள்.